சீமான் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, மாபெரும் போராட்டம் வெடிக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்குறாரு.
எதுக்கு?
சட்ட ஒழுங்குக்காக தான்.
அவர் ஒழுக்கமா இருக்க சொல்லு, சட்டம் ஒழுங்கு ஒழுங்கா இருக்கும்.
ஸ்டாலினுக்கு பகிரங்க எச்சரிக்கை கொடுத்திருக்காரு சார்.
ஆமா, அவர் ஒரு எச்சரிக்கை. அதுக்கப்புறம் அந்த டாக்டர் ஐயா ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து எங்களுக்கு இந்த 10.5% வாங்கி கொடுக்கலன்னா நாங்க போராடுவோம்.
சார், செந்தில் பாலாஜி தம்பி அசோக் குமார் ஒரு வருஷமா அப்ஸ்காண்டு.
அது எங்களுக்கு சம்பந்தம் இல்லையே.
அப்ஸ்கான் யார் சொன்னா?
அவங்க தான் சொல்றாங்க தலைமறைவுன்னு.
யார் சொன்னா?
தலைமறைவு இல்லையா அப்ப?
அது நீதிமன்றம் சொல்லுது.
ம்.
எங்க கிட்ட தானே இருக்கா?
அப்படியா சார்? எங்க அறிவாலயத்திலையா?
இங்க பாரு, எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை.
ம்.
அது ஈடிங்கிற இடியட்டுக்கும் அவங்களுக்கும் உள்ள உறவு. அந்த வழக்கை எங்கள்கிட்ட கொடுங்க, நாங்க கண்டுபிடிக்கிறோம்.
யார
ம்.
இடி வழக்கு எங்கள்கிட்ட கொடுங்க, எங்க சிபிசிஐடிட்ட கொடுங்க, நாங்க பண்றோம்.
திறந்து விட்டுறோம், செந்தில் பாலாஜியை திறந்து விட்டுறோன்றீங்களா?
திறந்து. ஆமா, மொதல் வேலை அதுதான்
பார்த்துங்க.
அப்படின்னு அந்த அம்மா நினச்சிக்கிட்டு இருக்கலாம். அந்த அம்மாவை தூண்டி விடுறதுக்குன்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் தூண்டி விடுற வேலையை அவர் கரெக்டாக பண்ணுறாரு. அதனால சார் இங்கே பாருங்க, யாரு அந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர் தான்.
யார சொல்றீங்க தூண்டி வருதுன்னா யாரு? யாரு ஐபிஎஸ் ஆபீசர்னா?
எந்த ஐபிஎஸ்
ஏன் தெரியாதா உங்களுக்கு?
சொல்லு, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன சார் என்ன பேசுறீங்க?
ஐபிஎஸ் யாரு சொல்லுங்க,
ஏன் தெரியாது உங்களுக்கு? தமிழ்நாட்டில் கட்சி தலைவராக யார் ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்கா?
தெரியல சொல்லுங்க.
பார்த்துக்கிறோம்.
சார், நம்ம மேல தப்பு இல்லைன்னா நம்ம மாத்தி விட்டுடலாம்ல சிபிஐக்கு.
அப்படியெல்லாம் மாநிலத்தினுடைய அரசு இது கௌரவ பிரச்சனை கண்ணு, நீ நினைக்கிற மாதிரி இல்லை.
ம். ம்.
சரி, அப்போ ஊங்கிறதுக்கெல்லாம் வந்து அப்போ மாநிலத்தில் என்னத்துக்கு போலீஸ் மயிறு எதுக்கியா?
அதான் ஒன்றும் பிடுங்கலன்றதால தான் மாத்துறோம்.
புடுங்குதா புடுங்கலையான்னு இது பொறுத்து இருந்து பாருங்க.
சீமான் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, மாபெரும் போராட்டம் வெடிக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்குறாரு.
எதுக்கு?
சட்ட ஒழுங்குக்காக தான்.
அவர் ஒழுக்கமா இருக்க சொல்லு, சட்டம் ஒழுங்கு ஒழுங்கா இருக்கும்.
அவர் கரெக்டாக தான் இருக்காராம்.
அவர் கட்சிக்காரன் அவன் வந்து இப்போ அவர் மூர்த்தியே இப்போ ரிப்போர்ட் வாங்கினாரு. அவன் பேரில் ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கு. அவன் ஏற்கனவே பழிக்கு பழிக்கு தான் அவனை வெட்டியிருக்காங்க, புரிஞ்சுக்கோ. சும்மா எல்லாம் எடே.
அவர் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் சொல்றாரு அவரு.
இல்ல பழிக்கு
சீமான் அவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை சந்திக்க நேரிடும், ஸ்டாலினுக்கு பகிரங்க எச்சரிக்கை கொடுத்திருக்காரு சார்.
ஆமாம். ஆடா நீ வேற. ஆமாம், அவர் ஒரு எச்சரிக்கை. அதுக்கப்புறம் அந்த டாக்டர் ஐயா ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து எங்களுக்கு இந்த 10.5% வாங்கி கொடுக்கலன்னா நாங்கள் போராடுவோம். இப்போ இதெல்லாம் வந்து அடுத்து வந்து திருமாவளவன் வந்து நாங்கள் மகளிர் மாநாடே போட்டு நாங்கள் அரசுக்கு கண்டனம் தெரிவிப்போம்னு அவர். அடுத்து இன்னொருத்தர் எது கண்டனம் என்கிட்ட கேட்டால் அவர்கிட்ட தான் கேட்கணும்.
எதுக்கா கண்டனம்? சாராய கடை மூடுறதுக்கு.
நீங்கள் அதாவது நான் ஏன்
பொம்பளைங்கெல்லாம் கூட்டி இப்போ இவ்வளோ பொம்பளை கூட்டிக்கிறேன் சாராய கடை மூடுன்னு ஸ்டாலினுக்கு சொல்ல போறாராம்.
சரி ஒரு 50,000 50,000 மாதம் மாதம் கொடுக்க சொல்லுங்க, கடையை முடிடுவோம். என்ன இருக்கு?
இல்லை வாங்கிறத நிப்பாட்ட சொல்லுவோமா?
Sir airport Murthy sir, இன்னொரு பக்கம் எதிர்கட்சியில இருக்க ஒரு முன்னாள் முக்கிய அமைச்சர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார், எம்ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள். இவ்வளவு குற்றங்கள் நடக்குது, ஏன் அவரை மட்டும் ஒரு சிவில் வழக்குக்கு கைது செய்றீங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இந்த கேள்வியை கேட்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, பொதுவாக வந்து ஒரு கட்சிக்கு ஒரு கட்சி இப்படி தானே இருக்கும். இது அரசியல் பழிவாங்குற நடவடிக்கையாக கூட இருக்கலாம்.
ஏங்க என்னங்க 100 கோடி ரூபாங்க அடுத்தவன் சொத்து, 100 கோடி ரூபா சொத்தை ஆட்டையை போட்டிருக்கான் அந்த ஆள். அந்த வழக்கு நீதிமன்றத்தில் இருக்குது. நீதிமன்றத்தின் மூலியமாக தான் இப்போ அந்த ஆளை வந்து பெயில் கேட்டார், பெயில் மறுத்துட்டாங்க. இவர் ஊர் ஊராக ஓடி அலைஞ்சு இப்போ கடைசியில் கேரளாவில் போய்
கேரளாவில் இருந்தார். இப்போ கேரளாவில் இருந்தாலும் நீங்கள் கண்டுபிடிச்சிங்க, நாங்கள் அந்த தப்பு இல்லைன்னு சொல்லுங்க.
சரி,
ஒரு எஃப்ஐஆர் இருக்குது, பெயில் மறுக்கப்பட்டிருக்கு, குற்றம் சாட்டப்படுற நீங்கள் கைது பண்ணுறீங்க.
ஆமாம், அவ்வளோதான்.
இதே மாதிரி எல்லாத்துலேயும் நீங்கள் நடவடிக்கை எடுத்தீங்கன்னா சூப்பர்னு சொல்லுவோம்.
சார், செந்தில் பாலாஜி தம்பி அசோக் குமார் ஒரு வருஷமா அப்ஸ்காண்டு.
அது எங்களுக்கு சம்மந்தம் இல்லையே.
அப்ஸ்கான் யார் சொன்னா?
அவங்க தான் சொல்றாங்க தலைமறைவுன்னு.
யார் சொன்னா?
தலைமறைவு இல்லையா அப்ப?
அது நீதிமன்றம் சொல்லுது.
ம்.
அவன் எங்ககிட்ட தானே இருக்கான்.
அப்படியா சார்? எங்க அறிவாலயத்திலையா?
இங்கே பாரு, எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை.
ம்.
அது ஈடிங்கிற இடியட்டுக்கும் அவங்களுக்கும் உள்ள உறவு. நாங்கள் அந்த கேஸில் செந்தில் பாலாஜிக்கு எங்களுக்கும் சம்பந்தம் இருக்கலாங்க, ஆனால் அந்த
இல்லை செந்தில் பாலாஜிக்காவது உங்களுக்கு சம்மந்தம் இருக்கா?
ம்.
வழக்குக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை.
வழக்கு ஏங்க, வழக்கு இப்போ நீங்களாங்க?
சார், அமலாக்கத்துறை வந்து தமிழக டிஜிபி கிட்ட இவரை கண்காணிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் எங்க போயிருக்காரு உங்களுக்கு தெரியாமல இருக்குமா?
கண்காணிங்கன்னா கண்காணிக்கிறதுக்கு நாங்கள் என்ன ஐயா, அவங்கள்ட்ட இல்லாத எக்யூப்மெண்ட்.
ஏன் அமலாக்கத்துறை சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்களா?
ஏங்க இத்தனை மணல், இவ்வளோ மணல் அள்ளிட்டோம் வச்சுட்டோம்னு சொல்லி எல்லாம் வந்து சாட்லைட்டை வச்சு பார்க்குற ஒன்றிய அரசுக்கு அவர் எங்கே இருக்காருன்னு அந்த சாட்லைட்டை வச்சு கண்டுபிடிக்க
ம்.
ஓ, இப்போ சாக்லேட் வச்சு தான் கண்டுபிடிக்கணுமா?
முடியாதா? ஏன் கண்டுபிடிக்க முடியாதா அவங்களால? என்ன பேசுறீங்க?
இல்ல, எம்ஆர் விஜயபாஸ்கர் எப்படி கைது பண்ணீங்க?
எம்ஆர் அது எங்களுடைய சிபிசிஐடியினுடைய இவர் தான் சொல்லுவார்ல, இது வந்து ஸ்காட்லாந்து போலீஸுக்கு இணையான போலீஸு தமிழ்நாடு போலீஸுன்னு.
அது
அது ஸ்காட்லாந்து போலீஸு கண்டுபிடிச்சிருக்கு. அந்த வழக்கை எங்கள்கிட்ட கொடுங்க, நாங்கள் கண்டுபிடிக்கிறோம்.
யார
ம்.
இடி வழக்கு எங்கள்கிட்ட கொடுங்க, எங்கள் சிபிசிஐடிட்ட கொடுங்க, நாங்கள் பண்ணுறோம்.
திறந்து விட்டுறோம், செந்தில் பாலாஜி திறந்து விட்டுறோன்றீங்களா?
திறந்து, ஆமாம், மொதல் வேலை அதுதான்.
பார்த்துங்க, இதெல்லாம் ஜனங்க பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க.
வழக்கு எங்கள்கிட்ட கொடுங்க சார்.
திருடங்கிட்ட சாவி கொடுத்துட வேண்டியதுதான்.
சார், ஆம்ஸ்ட்ராங் மனைவி அவர்களை நேரில் சந்தித்து ஸ்டாலின் அவர்கள் ஆறுதல் கூறியிருந்தார். ஆனா அந்த ஆறுதலை நம்பாம ஆம்ஸ்ட்ராங்கோடைய மனைவி கவர்னர் சந்திக்க போவதா தகவல் வருது. எப்படி பாக்குறீங்க?
கண்ணு, இது வந்து தப்பு இல்லை கண்ணு. அதாவது
ஸ்டாலினை நம்பாம இருக்கிறது தப்பு இல்லை.
நம்பாம இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு பாதிக்கப்பட்டவங்க வந்து எங்கே போனால் தனக்கு நிவாரணம் கிடைக்கும்னு அவங்க வந்து முயற்சி பண்ணுறதுல தப்பு இல்லை. அதுக்கு பின் அதுக்கு
அப்போ நிவாரணம் கிடைக்கும்னு முயற்சி பண்ணுறது தப்பு இல்லைன்னு சொல்றாருல. அப்போ இதுவரை நிவாரணம் கிடைக்கல, சரியான போக்கல, அந்த கேஸ் போகலை, நீங்கள் சரியாக விசாரிக்கல, நீங்கள் சரியான நடவடிக்கைகள் தானே அர்த்தம்.
அப்படின்னு அந்த அம்மா நினச்சிக்கிட்டு இருக்கலாம். அந்த அம்மாவை தூண்டி விடுறதுக்குன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தூண்டி விடுற வேலையை அவர் கரெக்டாக பண்ணுறாரு. அதனால சார் இங்கே பாருங்க, யார் அந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர் தான்.
யாரை சொல்றீங்க தூண்டி வருதுன்னா யாரு? யாரு ஐபிஎஸ் ஆபீசர்னா?
எந்த ஐபிஎஸ்?
ஏன் தெரியாதா உங்களுக்கு?
சொல்லுங்க
என்ன சார் என்ன பேசுறீங்க?
சொல்லுங்க சொல்லுங்க. ஐபிஎஸ் யாரு சொல்லுங்க?
ஏன் தெரியாது உங்களுக்கு? தமிழ்நாட்டில் கட்சி தலைவராக யார் ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்கா?
தெரியல சொல்லுங்க.
எனக்கு தெரியாது, சொல்லுங்க நீங்களே.
தெரியாத விஷயத்தை எதுக்கு சொல்றீங்க?
நான் ஐபிஎஸ் ஆஃபீஸர்னு சொல்லிட்டேன், அப்படியே பதிவாகட்டும், எல்லா மக்களுக்கு தெரியும்.
அவ்வளோ பயம் இருக்கட்டும்.
சார் நீங்க தான் ஐபிஎஸ் ஆஃபீஸர்னு சொன்னீங்க, அப்ப உங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கணும்.
இல்லை அவ்வளோ பயம் இருக்கட்டும்,
உங்க பயத்திலையா?
என்னங்க பயம்? எதுக்குங்க பயம்?
பயம் இருக்கட்டும், பயம் இருக்கட்டும், பயம் இருக்கட்டும்.
எங்களுக்கு என்ன பயம்? பயம் கத்திரிக்காய்.
அப்படி சொல்லி சொல்லி தான் வந்து கண்ணாமண்ணான்னு பேசி தான் ஜெகா வாங்குறாங்க நீங்க எல்லாரும் தமிழ்நாட்டில்.
ஜகா வாங்கினாரு.
ஸோ வழக்கு போட்டுருவாங்கன்ற பயமா சார்?
ஏ என்னத்துக்குப்பா வழக்கு?
ம். பேர் சொல்லுங்க.
என்னத்த பேர் சொல்றேன்?
ம்.
ஐஏஎஸ் ஆஃபீஸரு அவர் தான், அவருடைய ஐபிஎஸ்
ஐஏஎஸ் ஆஃபீஸரா? செந்தில்காந்த் அவரா சார்?
சசிகாந்தா
சசிகாந்த் செந்திலா?
IPS officer.
ஓ, IPS officer.
ஆமா, அதனால அவருடைய
ம்.
ஏன் ரிட்டையர்டு ஐபிஎஸ் ஆஃபீஸரா?
தூண்டுதலின் அடிப்படையில கண்ணா இங்க பாருங்க, யார் தூண்டுதலா இருந்தாலும் அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை.
ம். சார் நீங்க இல்லை சார், நீங்க சொன்னீங்க இப்போ ஐபிஎஸ் ஆஃபீஸர்னு சொன்னீங்க, பேர் சொல்றதுக்கு என்ன?
எப்பா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தூண்டுதலினுடைய அடிப்படையில தான் அந்த அம்மா வந்து கவர்னர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கு.
ம்.
அதை கவர்னரும் அப்பாயின்மெண்ட் கொடுங்கன்னு
ம்.
ஏங்க ஏங்க இதெல்லாம்
அங்க இருந்து தான் போயிருக்கு. இன்னைக்கு கூட கேசவ விநாயகத்தை பத்தி இன்னைக்கு ஒன்னு வந்திருக்கு, கோர்ட்டு மூலியமா வந்திருக்கு. அது தெரியுமா? அந்த கேள்வியை நீ விட்டுட்ட.
ம்.
கேசவ விநாயகத்துக்கு இந்த கேஸ்ல இந்த 4 கோடி ரூபா அனுப்பிச்ச கேஸ் இருக்கு இல்லையா, அதுல சம்மன் அனுப்பாதீங்கன்னு ஒரு ஜட்ஜு இப்போ சொன்னாரு.
ம். ம்.
இன்னொரு இது நீதிமன்றத்துல போன உடனே அது வழக்கு வந்திருக்கு. அவருக்கு முதல் நோட்டீஸ், நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பிச்சு கூப்பிடுங்கன்னு இருக்காங்க.
ம்.
ஏங்க
ஆகையினால இதெல்லாம் வந்து அரசு வந்து அதனுடைய போக்குல தான் போக முடியுமே தவிர ஒவ்வொருத்தருக்காகவும் வளைஞ்சு கொடுக்காதுங்க. இதென்ன நானலா ஆத்துல வெள்ளம் வந்த உடனே பணத்து போறதுக்கு?
சரி, இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் மனைவிக்கு வந்து இவர் சொல்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லி சிபிஐ விசாரணை கேளுங்கன்னு சொல்லிட்டாரு.
ம். ம்.
முதல் நாள் வந்த மாயாவதிக்கு யார் சொன்னா? மோடி சொன்னாரா?
ஏமா அந்த அம்மா ஒரு முன்னாள் முதலமைச்சர், அந்த அம்மாவே அந்த அம்மாளுடைய காலகட்டத்துல இந்த மாதிரி எல்லாம் பேசுமா? அந்த அம்மா வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு என்னத்தையா கல்லை விட்டு எரிஞ்சிட்டு போக வேண்டியதானே.
சார் முக்கிய திமுக முக்கிய புள்ளிக்கு சம்மந்தம் இருக்காமே இதுல.
கண்ணு, கூட்டத்துல கோவிந்தா போடுற கேஸ் கண்ணு இதெல்லாம்.
யாரு?
ம்.
கூட்டத்துல கோவிந்தா கோவிந்தான்னு போடுவாங்க பாத்திருக்கியா? அந்த கோவிந்தா கேஸ், இந்த கேஸ் எல்லாம்
ம்.
இதே மாதிரி நீங்க போனீங்க, இதே மாதிரி
பூட்டு விட்ட கேஸ்,
ம்.
ஆட்சி நடந்தா, இந்த மாதிரி ஆட்சி நடந்துன்னு வச்சுங்களேன், நீங்க ஒரு பெருசா ஒரு 3 நாமத்தை பொண்ணு கோவிந்தா கோவிந்தான்னு திருப்பதி ஆந்திரா பக்கம் போக வேண்டியதுதான்.
இதெல்லாம் பூட்ட கேஸு. அதனால பார்ப்போம், நாங்க போறோமா இல்லை உங்களை போக வைக்கிறோமான்னு பாருங்க.
அந்த நிலைக்கு வந்துடும், பார்த்துங்க.
கிளம்புவோம் கிளம்புவோம், உங்களையும் சேர்த்து கூட்டிட்டு போவோம்.
நாங்கள் ஏன் போகிறோம் இந்த ஊரை விட்டு? நாங்கள் போனோம்னா பழனிக்கு போக போகிறோம், திருச்செந்தூர் போக போகிறோம்.
இந்த ஊரு
ம்.
நாங்கள் ஏன் ஆந்திராவுக்கு போகிறோம்?
பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம், எங்க போறோம்னு பார்ப்போம்.
சார் அப்ப நம்பிக்கை இல்லைன்னு தானே அர்த்தம்.
தம்பி, நீங்க நம்பிக்கை இருக்கா இல்லையாங்கிறது அந்த அம்மா கேட்டா.
ம். இல்ல ஸ்டாலின் அவர்கள் நேரடியா போய் சென்றிருந்தாரு, உரிய நடவடிக்கை எடுப்போம் சொல்லியிருந்தாரு.
கண்ணு தம்பி இங்க பாருங்க கண்ணு, அவங்க நம்புனாங்க நம்பலைங்கிறது.
இதெல்லாமே நம்பலையா அவங்க? ம். நம்ம தான் தலித் மக்களுக்காக கை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம், வேற யாரும் இல்ல.
ஏய், தலித் மக்கள் எங்களோட தான் இருக்காங்க, மூர்த்தியை தவிர.
ம்.
யார் யார் உங்க கூட இருக்காங்க? அயோக்கியம் கூட யார் யார் இருக்கிறாங்க பார்க்கலாம்.
சொல்லுங்க சார்.
எது
நீதியின் பக்கம் நிற்காம அநீதியின் பக்கம் யார் யார் நிற்கிறாங்க?
அநீதியின் பக்கம் இல்லை, நீதியின் பக்கம் நிக்கிறாங்க. நீங்க தான் அநீதியின் பக்கம் இருக்கீங்க.
அநீதியின் பக்கம் நிற்கிறவங்க தான் சிபிஐ விசாரணை கேட்குறோமா?
சிபி ஆமா, அநீதி தான், அநீதி தான் கேட்குறீங்க.
ஏன்
ஒரு மாநில அரசை மதிக்காம மத்திய அரசுல கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய ஒரு ஆளை கேட்டீங்கன்னா அப்ப இதுல இருந்து உங்களுடைய வயசு என்னன்னு தெரியுதா இல்லையா?
மாநில அரசு ஒழுங்கா நடவடிக்கை எடுக்குதா முதல்ல?
ஒழுங்கா இல்லாம என்ன எங்க போச்சு, எங்க போய் கதவு தட்டுச்சு மாநில அரசு?
ஏன் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடைபெற போகுதுன்னு அதை தடுக்க தவறிய மாநில அரசு எப்படி இதில் ஒழுங்கா நடவடிக்கை எடுக்கும்?
சார் இங்க பாருங்க, கிளற கிளற அது வேற குப்பையா தான் வந்துட்டு இருக்கோம்.
கிளறுங்க.
நாங்க இப்ப அதுக்கு தேவையான நடவடிக்கையில எங்க இப்ப வந்து புதுசா வந்திருக்கக்கூடிய ஏடிஜிபி அருண் வந்து ரொம்ப முனைப்பா வேலை பார்த்துட்டு இருக்காரு.
ம்.
கூடிய சீக்கிரம் இதெல்லாம் வெட்ட வெளிச்சம் ஆயிரும்.
எவ்வளோ நாள் கழிச்சு?
என்னங்கிறது வரும் சார், 2-3 நாளையில வந்துடும் சார். ரொம்ப நாள் வேண்டாம் சார். இந்த வாரத்துக்குள்ளே எல்லாம் அக்கு வேற ஆணி வேறையா எல்லாத்தையும் போட்டுருவாங்க
இப்போ திமுகவிலேருந்து ஒருத்தர் சம்மந்தப்பட்டிருக்காரு, இன்னொருத்தர் சம்மந்தப்பட்டிருக்காரு, ஒரு 2 பேர் பேர் எல்லாரும் சொல்கிறாங்க. அவங்கள பிடிப்பீங்களா?
சார். திமுக என்ன, kamatchi naidu என்ன, மூர்த்தின்னா என்ன, யார் குற்றம் செஞ்சிருக்காங்களோ எல்லாத்தையும் பிடிக்கத்தான் போறோம்.
எங்களையும் அதை சேர்க்குறீங்க. நாங்கள் தான் வந்து விசாரணை கேட்குறோமே.
நான் விசாரணை கேட்டா நீங்க குற்றவாளி இல்லைன்னு அர்த்தமா?
உங்களோட நிப்பாட்டுங்க, உங்களோட நிப்பாட்டுங்க.
இப்படி ஒரு நினப்புல இருக்கீங்களோ?
நாங்கள் தான் உங்களை அக்யூஸ் பண்ணுறோமே.
அக்யூஸ் பண்ணாக்க அப்ப நீங்க நிரபராதி அர்த்தமா?
ம்.
அப்படியெல்லாம் பேசாதீங்க.
ஓ, இப்போ இது மாதிரி ஒரு புது ரூட் எடுத்துட்டீங்களோ?
ஆமா ஆமா.
ஏன்னா இவங்க நம்ம பேரை சொல்கிறாங்க, நம்ம யார் பேரெல்லாம் சொல்லி விடுவோன்னு
நீங்க சொல்லி விடுறீங்க இல்லப்பா திமுகவுக்கு தொடர்பு இருக்குன்னு, அது மாதிரிதான் எல்லாரும் நாங்கள் இந்த எல்லாரும் தான் பேசுறாங்க.
எல்லாரும் பேசிக்கிறாங்க.
யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்க எல்லாம் இதுல இன்வால்வ்டு போல இருக்கு, அதனாலதான் அடுத்தவங்க மேல பழிய போடுறாங்க.
யார் பேசுனா சொல்லுங்க, ஒரு பேரை சொல்லுங்க.
எனக்கு தெரியாது
நான் கிட்டத்தட்ட ஒரு 10 பேரை சொல்லுவேன். இந்த 10 பேரும் வந்து திமுகவை சேர்ந்த முக்கிய நபர் இதில் தொடர்புன்னு பேசியிருக்காங்க.
சார். இங்க பாருங்க, ஊடகம்னு ஒண்ணு வந்துருச்சு.
ம்.
எதை வேணாலும் பேசுவாங்க, எதை வேணாலும் செய்வாங்க. இதனால இதெல்லாம் பெரிய விஷயம் இப்ப இல்லை கிடையாதுங்க.
ஏங்க, அதாவதுங்க, ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் அந்த அவங்க துணைவியார் கூட உங்க அரசை நம்பி இருக்கலாம். அவங்களுக்கு அந்த நம்பிக்கை எப்போ விட்டு போகுதுன்னா, அந்த திருவேங்கடம் என்ற நீங்க சொல்கிற A1 குற்றவாளி என்கவுண்டரில் சுட்டுக்கல்ல சுட்டு கொள்ளுறாங்கல்ல, அதுல இருந்து சுத்தமா கொஞ்சம் நெஞ்சம் நம்பிக்கை வச்சிருந்தாலும் விட்டுட்டு தான் சிபிஐ விசாரணைக்கு வராங்க இப்போ.
ஐயா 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 மூர்த்தி ஐயா, அந்த அம்மா கேட்டது இவனை சுட்டு கொன்னது விடிய காலம், நேற்று விடிய காலம்.
ம்.
அந்த அம்மா கேட்டது அன்னைக்கு போன வெள்ளிக்கிழமையே. புரிஞ்சுக்கோங்க சார்.
இந்த போக்கு எங்களுக்கு தெரியுங்க ஐயா.
இப்படி வந்தா அப்படி போங்க. ஏங்க என்னமோ நேத்திக்கு தான் சுட்டு கொன்னதுக்கு நேத்திக்கு நிகழ்ச்சிக்கு ஏற்கனவே இப்படி வந்தா அப்படி இருக்கணும், வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமையே தெரிஞ்சாக்கும்.
ஆமா,
தெரியும் தெரியும். அப்போ இதெல்லாம் உள்கத்து வேலை பார்க்குறாங்கிறது நல்லா தெரியுதா தம்பி?
அதாவது உங்களுக்கு வந்து ஏங்க, எங்களுக்கு வந்து சிபிஐ விசாரணுமா சிபிசிஐடி விசாரணுமான்றது பிரச்சனை இல்லை.
எல்லாம் உள்குத்து வேலை தான் ஐயா. யார் விசாரணை வந்தாலும் எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லைங்க.
உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்கணும்.
சரிங்க, அந்த அம்மா போய் கவர்னர்கிட்ட பெட்டிஷன் கொடுக்கட்டும், வரட்டும், யார் வழக்கு வரட்டும், இவங்க சிஐடி வழக்கு வேண்டாம், சிபிஐ வழக்கு வரட்டும், நாங்கள் எல்லா வழக்கையும் நாங்கள் பார்த்துக்கிறோம்.
ம்.
சார், நம்ம மேல தப்பு இல்லைன்னா நம்ம மாத்தி விட்டுடலாம்ல சிபிஐக்கு?
அப்படியெல்லாம் மாநிலத்தினுடைய அரசு இது கௌரவ பிரச்சனை கண்ணு, நீ நினைக்கிற மாதிரி இல்லை.
ம். ம்.
சரி, அப்போ ஊங்கிறதுக்கெல்லாம் வந்து அப்போ மாநிலத்தில் என்னத்துக்கு போலீஸ் மயிறு எதுக்கியா?
அதான் ஒன்றும் பிடுங்கலன்றதால தான் மாத்துறோம்.
புடுங்குதா புடுங்கலையான்னு இது பொறுத்து இருந்து பாருங்க.
ம்.
இந்த பாவம்லாம் உங்களை சும்மா விடாது.
பார்ப்போம்.
சார், ப. ரஞ்சித் அவர்கள் இதை கண்டிச்சு போராட்டம் நடத்த இருக்காரு. இந்த பிரச்சனை இதோட நிக்காது போல, இது எந்த அளவுக்கு போகும்னு நினைக்கிறீங்க?
சார், ப. ரஞ்சித்தோட பார்வையில் எனக்கு ஒன்றும் பெருசாக அது மீதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம். ம்.
சாதாரண ஏழை எளிய மக்கள் வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுன்னு சொல்கிறாங்க.
ம்.
நாடு முழுக்க இன்னைக்கு பல பேர் வந்து இப்போ பல இடங்கள்ல ஆர்ப்பாட்டம் நடக்குது இல்லை, எல்லாரும் சிபிஐ என்கொயரி கேட்குறான்.
ம்.
தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க ஆர்ப்பாட்டங்கள் நடக்குது. எல்லாரும் என்ன கேட்குறான்? சிபிஐ விசாரணை தானே கேட்குறான்.
சிபிஐ கேட்குறாங்க.
இந்தியா முழுக்க தமிழ்நாட்டின் பேரை கண்ணாமுன்னான்னு பேசுகிறாங்க.
ம்.
இப்போ சிபிஐ விசாரணை வையின்னு வச்சு விட்டு போனால் எல்லா தரப்பிலிருந்தும் வந்து கோரிக்கை வைந்தது. அந்த கோரிக்கையை முதல்வர் அதுக்கு ஒரு கௌரவம் கொடுத்து அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டார்னா இன்னைக்கு போராடுற எல்லாரும் நம்ம முதல்வரை வாழ்த்துவாங்கல்ல, நல்ல முதல்வர் எல்லாரும் சொன்னோம் சிபிஐ விசாரணை வையின்னு.
ம்.
அந்த மனுஷன் பிரிஸ்டேஜ் பார்க்காம சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டார். எல்லாரும் பாராட்டும், நான் உட்பட முதல்வருக்கு ஒரு வாழ்த்தை சொல்லுவோம்.
அப்ப நம்ம மாநில போலீஸை நம்பாம அடுத்த மாநில போலீஸை நம்பினா அப்ப அதை நாங்க மாத்தல, அதெல்லாம் ஒன்றும் நீதிமன்ற தலையிட்டு தான்
இல்ல, இதுக்கு முன்னாடி சில வழக்குகளை மாற்றி விட்டுருக்கோம்ல. ம்.
சார் நாங்க சொல்றோம் சார், நீங்க விசாரித்து தெரியலன்னு
பண்ணியிருக்கோம், நாங்களா பண்ணலை, புரிஞ்சுக்கோ. நாங்க வந்து எப்பயுமே வந்து மாநிலத்தினுடைய காவல்துறையை நாங்க காட்டி கொடுக்கவோ அல்லது அவங்கள கூட்டி கொடுக்கவோ எங்கள்கிட்ட ஆமா, அவங்க தான்,
காட்டி கொடுக்கவோ புரியலையே, இது என்ன சொல்ல வராருன்னு.
காட்டி கொடுத்தா தப்பு பண்ண நாங்க எப்படி காட்டி கொடுப்போம்
ஓ.
அவங்க ஒன்றும் தப்பு ஆளுக இல்லை. இது வந்து இவரே பேசியிருக்காரு, தமிழகத்தினுடைய காவல்துறை வந்து ஸ்காட்லாந்துக்கு ஈக்குவலான காவல்துறைன்னு.
ம்.
சார்? இப்பவும் நான் அதை தான் சார் சொல்றேன்
அப்படிப்பட்ட காவல்துறையை வந்து இவங்க தவறா பேசுனாங்கன்னா அதை நாங்க எப்படி ஒத்துக்க முடியும்?
சார், இப்பவும் நான் சொல்றேன், காவல்துறை திறமையான காவல்துறை. காவல்துறை நினைச்சா எவ்வளவு பெரிய அக்யூஸும் ஒரு 2-3 நாள்ல பிடிச்சிருவாங்க. நீங்க பிடிக்க விட மாட்டேங்கிறது தான் இப்ப பிரச்சனையே.
அதெல்லாம் இல்லை சார், நாங்க ஒன்றும் யார் கையும் நாங்க வந்து பூட்டலை சார். நாங்க எல்லாம் பூட்டும் போடலை, இப்போ சாவி அவங்கள்ட்ட தான் இருக்கு, அவங்க தான் திறப்பாங்க, அவங்க தான் பூட்டுவாங்க.
இல்லையே, நீங்க உள்ளுக்குள்ளேயே ஒரு காவி வச்சுக்கின்னு அந்த காவி மேல குற்றம் சொன்னீங்கல்ல, இப்ப எல்லாரும் சொல்றான் உங்களுள்ள இருக்கிற காவி தான் அதுக்கு காரணம்னு சொல்றான்.
இங்க பாருங்க, இதெல்லாம்
சார், இதுக்கு மேல டைரக்டா பதில் சொல்ல முடியாது சார்.
சரி வேண்டாம் விடு. காவல்துறை அதனுடைய போக்கில் போகுது, அது உண்மையை கண்டுபிடிக்கும்.
இவங்களுக்கு வேண்டியவங்கல்ல.
2 நாட்கள்ல உண்மை வெளியில வரும், அப்ப பேசுவோம். சரியா? ஓகே.
ஓகே சார், மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.